அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் மிரட்ட போகும் கனமழை, குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களை எச்சரித்த வானிலை ஆய்வு மையம். மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து kuwait பிரதமரின் மிக முக்கியமான உரை. அடுத்து kuwait தினார் தொடர்பான ஒரு மிக முக்கிய அறிவிப்பை வெளியிட்ட the Central Bank of Kuwait. அடுத்து விசிட் விசா, டூரிஸ்ட் விசா தொடர்பான ஒரு மிக முக்கிய தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் இன்று முதல் வெள்ளிக்கிழமை வரை, அதாவது அடுத்த 3 நாட்கள் மிதமான முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக the meteorological department head Darar Ali அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க, குறிப்பாக டிரைவர்கள் அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. அதுபோல இந்த மழைக்கு பிறகு குவைத்தில் குளிர் கடுமையாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பார்க்குற நீங்க உங்க ஏரியாவில் மழை பெய்திருந்தால் மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், kuwait நாடு பழைய kuwait இல்லை என்றும் கிளியம் kuwait பதல், அதாவது ஒவ்வொரு நாளும் வளர்ச்சியை நோக்கி kuwait சென்று கொண்டிருக்கிறது என குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் யூசுப் சபா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். குவைத்தை முன்னேற்றுவதற்கு புதிய புதிய சட்டங்கள் ஒவ்வொரு நாளும் சரிபார்க்கப்பட்டு அமல்படுத்தப்படும் என துணை பிரதமர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். kuwait துணை பிரதமர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் 100% உண்மைதாங்க. அதாவது குவைத்தை GCC நாடுகளில் ஒரு சிறந்த நாடாக அமைக்க அதிரடியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வாஸ்தா இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் போகாமலே டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பது, ஃபைன் ஏதாவது இருந்தால் வாஸ்தா வச்சு கிளியர் பண்ணுறது, இதெல்லாம் துணை பிரதமர் ஷேக் ஃபஹத் யூசுப் சபா அவர்கள் பதவியேற்பதற்கு முன்பு வரை நடந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. இனி வாஸ்தா பாஸ்தாலாம் குவைத்தில் வேலைக்கு ஆகாது. கள்ளம் சீதை எல்லாமே இனி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு தான். அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க குவைத்துடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மதிச்சு நடங்க. அதுபோல் டிராஃபிக் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நாம எந்த ஒரு தப்பும் செய்யாத வரைக்கும் kuwait நாடு நமக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கும் நாடு. அதுவே தப்பு பண்ணால் அவ்வளோதான், வாஜித் முஷ்கில் தான். இந்த வீடியோ பார்க்குற நம்ம ஆளுங்க kuwait நாடு உங்களுக்கு எப்படி இருக்கு என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்திலிருந்து இந்தியா, இலங்கை, பிலிப்பைன்ஸ் மற்ற பிற நாடுகளுக்கு தினார்களை அனுப்பும் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களை the Central Bank of Kuwait அதிரடியான உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. அறப்பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி குவைத்தில் வசிக்கின்ற குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டவர்கள் தங்களின் வருமானத்தை விட அதிகமான தொகையை பேங்க் மூலம் பண பரிமாற்றம் செய்யும் நபர்களின் பண பரிவர்த்தனையை குவைத்தின் மத்திய வங்கி கண்காணித்து வருகிறது. கள்ள பண பரிமாற்றம் மற்றும் இல்லீகல் செயல்களுக்கு நிதி உதவி அளிப்பது ஆகியவற்றின் எதிரான போராட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த கட்டுப்பாடுகளை the Central Bank of Kuwait விதித்துள்ளது. அதுபோல யாராவது தங்களின் வருமானத்தை விட அதிகமான தொகையை பேங்க் மூலம் அனுப்பினால் அவர்கள் நேரில் வரவழைத்து அதற்கான காரணத்தை கேட்டறியுமாறு குவைத்தில் உள்ள அனைத்து பேங்குகளுக்கும் புதிய உத்தரவு போடப்பட்டுள்ளது. சரியான காரணம், திருப்திகரமான விளக்கங்களை வழங்க தவறினால் அவர்கள் மீது நிதி மோசடி தொடர்பான புலனாய்வு பிரிவுக்கு மாற்றப்படுவார்கள் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள். அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க உங்க வருமானத்திற்கு அதிகமான தொகையை அனுப்பாதீங்க. ஏன்னா நம்முடைய அனைத்து செயற்பாடுகளும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அதுபோல இப்போ குவைத்தில் தங்க நகைகள் வாங்கினாலும் சரி, 10 தினாருக்கு மேல் மருந்துகள் வாங்கினாலும் சரி, இவை அனைத்திற்கும் கெனட் மூலமாகத்தான் பண பரிமாற்றம் செய்யப்பட வேண்டும். கேஷ் கொடுத்து வாங்குவது என்பது தண்டனைக்குரிய குற்றம் என ஏற்கனவே உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் எச்சரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதனால 2 தினார் 3 தினார் லாபம் கிடைக்குதுன்னு ஆசைப்பட்டு உங்களுடைய வங்கி கணக்கினை பண பரிமாற்றம் உள்ளிட்ட சட்டவிரோத செயல்களுக்கு பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா கடைசியாக நீங்கள் மாட்டிப்பீங்க, அவங்க தப்பிச்சுப்பாங்க. அதுபோல் உண்டியல் மூலமாகவும் ஊருக்கு பணம் அனுப்பாதீங்க. ஏன்னா குவைத்தில் உள்ள ஒவ்வொரு மந்தகாவிலும் இது போன்ற உண்டியல் மூலமாக பணம் அனுப்பும் வெளிநாட்டவர்கள் மற்றும் உண்டியல் ஏஜென்ட்டுகளை கண்காணிக்க ரகசிய பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. அதனால் குவைத்தில் நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை லீகலாக ஊருக்கு அனுப்புங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் சேர்த்து வைங்க. இல்லீகலாக எந்த ஒரு செயலும் ஈடுபடாதீங்க. அதுபோல் மிக முக்கியமான இந்த விழிப்புணர்வு பதிவை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, ப்ரோ kuwait டூரிஸ்ட் விசாவை இந்தியாவில் இருந்து எடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தாரு. இந்தியா, இலங்கை ஆகிய நாடுகளில் இருந்து கொண்டு குவைத்துக்கான விசிட் விசா மற்றும் டூரிஸ்ட் விசாவை ஆன்லைனில் எடுக்க முடியாது. ஆனால் Saudi Arabia, Dubai, Bahrain, Oman, Qatar ஆகிய நாடுகளில் ஒர்க் விசாவில் வேலை செய்யும் இந்தியர்கள், இலங்கையை சேர்ந்தவர்கள் ஆன்லைன் மூலமாக குவைத்துக்கான டூரிஸ்ட் விசாவை பெற முடியும். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. அதே போல சவுதி விசா ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 16,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 44 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 24,500 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 64 kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 19,800 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 65 kuwait தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 15,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 54 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 16,800 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 48 kuwait தினாருக்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 57 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 54 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.